எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? கேக்கல. என்னங்க, நான் பெங்களூர்ல இருந்து வந்து தமிழ் கத்துக்கிட்டு இங்க வந்து பேசிட்டு இருக்கேன். நீங்க வெல்கமே பண்ணாம இருந்தா எஃபர்ட்ஸ் எல்லாம் போயிடும்ல.
சத்தம் இன்னும் பத்தல. நம்மளுடைய சத்தம் காமிக்கலாமா? நமக்காக ஒருத்தங்க வந்திருக்காங்க. Chennai, can we make some noise?
Thank you, I love you all, thank you. என்ன தெரியுமா, இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது இது என்னோட முதல் தமிழ் படம். த்ரீ பிஹெச்கே பண்ணேன், சைன் பண்ணது த்ரீ பிஹெச்கே ஃபர்ஸ்ட் தான். ஆனா செட் எக்ஸ்பீரியன்ஸ், என்ன ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் தமிழ் படத்துல இதே ஃபர்ஸ்ட். அதுக்காக ராஜமுருகன் சார்க்காக நான் thank you சொல்லணும். அன்னைக்கு எனக்கு ஒரு வார்த்தை கூட தமிழ் தெரியாதுங்க. ஸோ ராஜு சார் செட்ல சசிகுமார் சாரோட சப்போர்ட்ல I started learning Tamil. அந்த தமிழ் டைலாக்ஸ் எல்லாமே இந்த சிட்டி பொண்ணு எத்துக்கிட்டு போய் ஒரு கோவில் ப- கோவில்பட்டி பொண்ணும் பண்ணிட்டாரு. ஸோ அங்கே போய் தமிழ் கற்றுக்கிட்டு, அந்த டைலாக்ஸ் கற்றுக்கிட்டு இவ்வளோ இல்லி வரைக்கும் பேச முடியும். அடுத்த ஃபிலிம்க்கு வந்ததுக்கு அப்புறம் இன்னும் நிறைய பேச நல்லா பேசுறேன். நல்லா கரெக்டா?
ஆக்சுவலா ஃப்ளூயண்டா பேசுறாங்க. இவங்க பெங்களூர்ல இருந்து வந்த மாதிரி எனக்கு சத்தியமா ஒரு ஃபீலிங் இல்ல.
ஆமா, எந்த லேண்டுக்கு லேண்டுக்கு வந் வந்தாலும் அந்த லேண்ட் லாங்குவேஜ் பேசணும்.
பேசணும். That's very nice. எனக்கு என்னன்னா உங்களுடைய கோச்சிங் அவ்வளவு பலமாக இருக்கு. சசி சாரும் ராஜு சாரும் அப்ப அந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் சென்டர் நடத்துறாங்கங்கிறது எங்களால புரிஞ்சுக்க முடியுது. அதுல I would also like to join.
இல்ல, என்ன தெரியுமா, அவர் ரெண்டு பேருமே தமிழ் விட்டு எந்த எதுவுமே பேச மாட்டாரு. ஸோ நான் தான் கத்துக்க, you know it's I had to learn. So அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. வெரி கிரேட் டேலண்ட்ஸ் நம்ம நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில, இது இந்தியா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில they're well known names. And Sean Roldan அவர் பத்தி சொல்லவே வேணாம். எல்லாரும், I think every day nobody goes with their day without listening to one of his songs or any of his songs. So I am just happy to come here and promote நம்ம மைலார்ட் படம். சார் சொன்ன மாதிரி இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லவ் ஸ்டோரி. ஃபெப்ரவரி ஃபோர்டீன்த் நீங்க எல்லாருமே குடும்ப சமேத போய் பார்க்கலாம். எல்லாருக்குமே பிடிக்கும். அஹ் எல்லா ஏஜ் குரூப்லயும் குரூப்ஸ் கூட பார்க்க முடியும். So it's it's come out really nice is what we think. So please go watch it on February thirteenth and let us know what you think.
Yes, thank you Chaithu. என்னன்னா நீங்க தமிழ் பேசுறத தாண்டி தமிழ் பாடலாம் வர ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமா.
அந்த பாடலாம் நேத்தி வந்து எல்லா பக்கமும் வைரலாக போச்சு. இவ்வளோ தமிழ் மக்கள் இங்க கூடி இருக்கும்போது அந்த இனிமையான குரல்ல நம்மளுடைய படத்துல இருந்து இரண்டு வரிகள் கேட்கணும். இரண்டு கூட இல்ல, ஒரு நாலஞ்சு வரி கூட நீங்க பாடலாம். நாங்க கேட்கறதுக்காக we love.
கண்டிப்பா எல்லாருக்குமே இது டெடிகேட் பண்றேன். இது நேத்து தானே கத்துக்கிட்டேன் ஷான் ரோல்டன் ஒரு மியூசிக்காக. அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லா ராஜு சார், யுகபாரதி அவர் இந்த lyrics his they've written it.
சார் உங்க
And Sasi சாருக்காக கூட இது டெடிகேட் பண்ண போறேன். எல்லாருக்கும் டெடிகேட் பண்ண போறேன்.
இப்போ நீங்க எல்லாருமே வந்து எங்க கூட நின்று you should support our film and yeah, that's it. Love us. <laughs>
Thank you, thank you so much Chaithu. But உங்களை அப்படியே விட போறது கிடையாது.
Yes.
நீங்க சொன்னீங்க இங்க இருந்து நான் பெங்களூர்ல இருந்து கோவில்பட்டி பொண்ணாகவே மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
ஸோ அங்க போயிட்டு நீங்க ஷூட் பண்ணல ஏதாவது கிரேசியான எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்காக ஷேர் பண்ணணும்.
இல்ல, அந்த வெயில், ஐயோ, பெங்களூர்ல அவ்வளவு வெயில் இல்ல. அங்க கோவில்பட்டி ஷூட் பண்ணும்போது ரொம்ப ஒரு சம்மர் சம்மர் டைம்ல அது எது- எனக்கு புதுசா இருந்தது. அது டைலாக்ஸ் ஆக்சுவலி எனக்கு தமிழே தெரியலன்னா நான் அ- அவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தேன். சார் வந்துட்டு அப்படி ஆன் ஸ்பாட்ல டைலாக் எழுதி குடு- கொடுப்பாரு. ஸோ அது கத் கத்துக்கிட்டு பேசுறதுக்கே ஒரு சேலஞ்சா இருந்தது. ஸோ அது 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 எல்லாமே அது I think it's common in all all films, irrespective of what language. எங்களோட மதர் டங்லையும் அது கஷ்டம்தான். ஆனா பியூட்டிஃபுல் என்னன்னா அதே கோவில்பட்டி எவ்வளோ like we shot in such amazing you know beautiful locations. That was beautiful. அங்கே ஃபுட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி பிடிச்சிருச்சு. அண்ட் கோவில்பட்டி uh, மிட்டாய், என்ன மிட்டாய் இது?
கடலை மிட்டாய்.
கடலை மிட்டாய், அது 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 நல்லா இருந்தது. ஸோ நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு கோவில்பட்டியிலேருந்து.
Super, very nice. Kovilpatti கடலை மிட்டாய் கூட மிஸ் பண்ணாத அளவுக்கு நீங்க அங்க வந்து ஆல் வாக்ஸ் த்ரீ சிக்ஸ்டி டிகிரிலையும் சுத்திருக்கீங்க அப்படிங்கிறது இந்த படத்துக்காக எங்களுக்கு தெரியுது.
ஆமா,
Before you leave, February thirteen Mylord வந்து திரையரங்குகளில் வெளியாக போது. மக்கள் ஏன் இந்த படத்தை போய் தியேட்டர்ஸ்ல பார்க்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லவ் ஸ்டோரி அண்ட் ஒரு நல்ல ஒரு பொ- ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமா கூட அஹ், இது. ஸோ எல்லாருக்குமே, எல்லா ஏஜ் குரூப்புக்குமே அவருக்கு அஹ், அஹ், வே- வேணுங்கிற விஷயம் எல்லாமே இருக்கு. So you will get entertained watching this film. And நீங்க படம் பார்த்து வெளியே போகும்போது எல்லாருக்குமே ஒரு கண்டென்ட்டான ஒரு ஃபீலிங், ஒரு ஹாப்பி ஃபீலிங். நீங்க கொடுக்குற படத்துக்கு பணத்துக்கு பண பணத்துக்கு பணத்துக்கு கம்ப்ளீட்டான ஒரு என்டர்டெயின்மெண்ட் நாம் நாம கொடுக்குறோம்.
பணத்துக்கு.
ஸோ அது எம்- எங்களோட கேரண்டி. ஸோ நீங்க வந்து பாருங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே ஒரு பத்து பேர் உங்க ஃபேமிலிக்கு சொல்லி சொல்லிட்டு பார்க்கறதுக்கு சொல்லுவீங்க. So please come watch our ஃபில்ம்னு சொல்றேன்.
நீங்க பக்கா ட்ரைனிங் கூட வந்திருக்கீங்கன்னு சசிகுமார் சார் வந்து ஃபீல் பண்ணான்னு நினைக்கிறேன். சார் வந்து சார் ஏதோ சொன்னீங்க சார், அந்த அப்புறமா ஸ்டேஜ்ல வரும்போது சொல்லிக்கிறீங்களா?
அதுக்கப்புறம் சொல்லுங்க.
சசிகுமார் சாரோட ஒர்க் பண்ண அந்த அனுபவத்தை பத்தி சொல்லுங்க.
சசிகுமார் சார் ஒரு வெரி ஜாலியான ஒரு ஆம், ஆளு, கரெக்டா?
Correct.
ஆளு. He's very kind. அவரு வெரி வெரி டேலண்டட். அவர் டைரக்ஷன் பத்தி உங்களுக்கு எல்லாம் தெரியும். சுப்பிரமணியபுரம் சுப்பிரமணியபுரம் அண்ட் then யா, அவர் ரீசெண்டா Family Man, sorry, tourist family, sorry sorry sorry, <laughs> tourist family எல்லாமே.
Tourist family
பேசிக்லி he அவரோட ஃபேமிலி மேன், அது சொல்ல வந்தேன் நான். எல்லாருக்குமே அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். He's a very pleasant person to be around. Act பண்ணும்போது கூட அவர் he's a very talented actor. So அவர் கூட நடிக்கும்போது நிறைய கற்றுக்கிட்டேன் நான். And he's very patient with with respect to who he works with. So எல்லாமே ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது and he's very welcoming. So I I really love working with him. அந்த இந்த மாதிரி நிறைய படம் அவர் கூட அஹ், நடிச்சுட்டே இருக்கணும்னு அஹ், எப்பவுமே தோணுது. So sir, I had the best time working with you.
Thank you Chaithu, thank you so much.
Thank you,
இன்னும் நிறைய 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 படங்கள் உங்களோடது நாங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்.
thank you.
அதுக்கு முன்னாடி பிப்ரவரி தேர்ட்டி நாங்க எல்லாருமே சேர்ந்து போய் மயிலோட பார்க்குறோம். Okay, yes.
Yes, thank you.